அந்த காலத்தில் நிறைய தத்துவ பாடல்கள் வந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ கூட நிறைய தத்துவங்கள் வருது, நமக்கு புரியல, அவ்வளோதான். அதுக்காக வரலன்னு நினச்சிக்கூடாது. நமக்கு புரியல, அது வேற ஜென்ரேஷனுக்கு புரிகிற மாதிரி தத்துவம் எழுதுறாங்க. ஆனால் கவியரசருடைய தத்துவம் வேற மாதிரி. ஒரு சின்ன கதை. தாராபுரம் சுந்தரராஜன் அப்படின்னு ஒரு ஒரு கவிஞர், ஒரு ஒரு பாடர் பாடகர், இசையமைப்பாளர் ஒருத்தர் இருந்தார். தாராபுரம் சுந்தரராஜன் ஐயா, நாகேஷ் ஐயா, வாலி அவர்கள், இவங்க எல்லாம் ஒன்றா ரூம்மேட்ஸாக இருந்தவங்க சினிமாவில் வாய்ப்பு தேடின காலத்தில். ஒரு நாள் வாலி ஐயாவுக்கு பயங்கரமாக மனசு வேதனை. இந்த ஊருக்கு வந்து பிழைக்கணும்னு வந்துட்டு ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்துட்டு இங்கே ஒருத்தனும் ஒரு பய பாட்டு எழுத வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறான். இங்கே கண்ணதாசன் ஒரு பூதம் உட்காந்துருக்கு, இவர் நமக்கு வழி விடுற மாதிரி இல்லை, இந்த ஊரில் நான் பிழைக்க மாட்டேன் போல இருக்கு, நான் பேசாமல் ஊருக்கு போகிறேன், இல்லை தண்டவாளத்தை தலையை கொடுத்துட்றேன்ற லெவலுக்கு விரக்தியில் உச்சத்துக்கு போனார். அப்படி அவர் விரக்தியாக இருக்கும் பொழுது அறைக்குள்ளே பிபிஎஸ் ஐயா வரார். வந்துட்டு சொல்கிறார், இன்றைக்கி நான் ஒரு பாட்டு பாடினேன் விஸ்வநாத ராமமூர்த்திக்கு, இந்த கண்ணதாசன் எழுதின பாட்டு, அதை கேட்டிங்கன்னா என் மனசே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னார். அவர் சொல்கிறார் அதில், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை அப்படின்றார். வாலி ஐயாக்கு பொல பொல பொலன்னு தண்ணீர் வருது. இப்போ இருத்தானே இவ்வளோ நேரமாக நான் விரக்தியாக பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அடுத்த வரியை சொல்றார் வாலி சார், வாழ்க்கையில டெசிஷனே மாற்றிட்டு ஊர்லேயே தங்குறார். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும், மயக்கமா கலக்கமா அப்படின்னு ஒரு பாட்டு நான் பாடிட்டு வந்தேன் யான்றார். வாலி சார் அப்படியே பொ கட்டின பொட்டியை தூக்கி போட்டார். என்னமா எழுதிட்டார், இந்த ஊரில் தான் இருப்பேன், நான் இங்கே தான் தங்குவேன், இங்கே தான் வாழ்வேன்னு வாலி ஐயா வாழ்க்கையை மாற்றினார். வாலி ஐயா என்னும் மாபெரும் கவிஞர் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்காருன்னா அதுக்கு காரணம் கவியரசருடைய அந்த கவிதை. அப்படி வாழ்க்கையை மாற்றிய அந்த மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னு ஒரு பாட்டு அதே படத்தில் இருக்கே, அதில் ஒரு வரி சொல்றார், மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். எப்படி இதெல்லாம் சாத்தியம்? இதெல்லாம் நடக்குமா? கடுகுக்குள்ளே போய் மலையை பார்க்கணும். ஆனால் பிபிஎஸ் ஐயா மாதிரி ஒருத்தர் பாடினா, மெல்லிசை மன்னர்கள் மாதிரி ஒருத்தர் இசையமைச்சா, திரையில் ஜெமினி சார் மாதிரி அழகாக ஒருத்தர் நடந்துக்கிட்டே பாடினா, மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். அதான் தியாகி அப்படின்னு சொல்கிறோமே, ஒருத்தனை தியாகின்னு சொல்கிறோம், ஒருத்தனை தெய்வம்னு சொல்கிறோம். எப்போ தெய்வமாவான் அப்படிங்கிறத ஒரு பாட்டிலேயே சொல்லி முடிச்சார் கவியரசர். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். கேட்கலாம்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போலே தன்னை தந்து தியாகியாகலாம். உருகி ஓடும் மெழுகு போலே ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோயிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோயிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகி ஓடும் மெழுகு போலே ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஆஹா ஓஹோ.
எது ரெண்டு கோவில்னு சொன்னார். முதல்ல எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வரார். ஆனா எல்லாருக்கும் முத்தாய்ப்புன்னு ஒன்று இருக்கு. முதல்ல மனம், மனம் அது கோவிலாகலாம். முதல்ல மனசு கோவில்கிறார். அதுக்கப்புறம் மனசு மட்டும் இருந்தா போராதியா, குணம், குணம் அது கோவிலாகலாம். அப்படி மனம் குணம் ரெண்டும் கோவிலானா. ஆனா கடைசியா சொல்றார்ல, துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். எப்பேற்பட்ட சுமையா இருந்தாலும் நீ துணிஞ்சிட்டா தாங்கலாம். இப்ப புரியுதா? வாலி ஐயாவுக்கு வாழ்க்கை கொடுத்த பாட்டு, வாழ்க்கை கொடுத்த படம்னு சுமைதாங்கி ஐயான்னு சொன்னாங்கன்னு. நம்ம மனசுல ஏதாவது ஒரு துயரம் இருந்ததுன்னா வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். வேற என்னெல்லாமோ பண்றாங்க இன்னைக்கு, ரொம்ப கவலை அப்படின்னு சொல்லிட்டு வேற என்னெல்லாமோ பண்றாங்க. ரொம்ப கவலைன்னா உச்சகட்டமா உங்களுக்கு புத்தி வரணும்னா நாலு கவியரசர் பாட்டை போட்டு கேட்டா போதும், வாழ்க்கையில தெளிவு வந்துடும், புத்தி வந்துடும், எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி வரி வரியா வரி வரியா அனுபவிச்சு கவியரசர் எழுதுறார்.